வணக்கம். இது கொற்றம் வலையொலி. நான் அரா சிவா. தமிழ்நாட்டு அரசியல் களம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சி பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அவருடைய கரூர் ரோட் ஷோ, அதனால் ஏற்பட்ட பேரழிவு, அதை தொட்ட விவாதங்கள், வழக்கு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசியல் களத்தை ரொம்ப பரபரப்பாக வச்சிருக்குது. இதில் இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் பண்ணுற நாம் தமிழர் கட்சி காத்திரமான விமர்சனங்களை விஜய் மேலே வைக்கிது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கொள்கை கோட்பாடு இதெல்லாம் ரொம்ப அடிப்படை. ஆனால் இதெல்லாம் தேவையா முதலமைச்சர் ஆகிறதுக்கு, அரசியலில் வெல்றதுக்கு அப்படின்னா தேவையில்லை அப்படின்னு த.வெ.க விஜய் அவர்களுடைய படை பரிவாரங்கள்லாம் நினைக்குது. அதை செயலாக்கம் பண்ண முயற்சி பண்ணுது. இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கேடை, பின்னடைவை தரக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா, விடுதலைக்கு முந்தைய தமிழர்களுடைய அரசியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு போராட்ட வலிமை மிக்க அரசியலாக இருந்தது. பொதுமக்கள்லாம் திரண்டாங்க, போராடினாங்க. விடுதலைக்கு பிறகான அரசியலுங்கிறது இந்த நாட்டை கட்டமைக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தணுன்ற ஒரு அரசியலாக இருந்தது. அதற்கு பிறகாக திராவிட கட்சிகளுடைய எழுச்சி, அந்த எழுச்சியின் வாயிலாக மாநில சுயாட்சி அப்படிலாம் பேசினாங்க. பேசிட்டு கடைசியில் பதவியா கொள்கையா அப்படின்னா பதவி தான் முக்கியம் அப்படின்னு கொள்கையை காற்றுல பறக்க விட்டவங்க தான் இந்த திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகள். அதற்கு பிறகாக 2009 ஒரு தமிழ் இன படுகொலை நடக்குது. அந்த இடத்துல இருந்து பேரெழுச்சியாக நாம் தமிழர் கட்சி வருது. ஒரு சித்தாந்த அரசியல், ஒரு மாற்று பார்வை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு மாற்று பார்வை அரசியலை வைக்குது. அப்படி வைக்கப்பட்ட அரசியல் இளைஞர்கள் மத்தியில் பரவலாக போய் சேருது. அதாவது இந்திய ஒன்றியத்தில் வந்து தேசிய அரசியல், திராவிட அரசியல் தமிழ்நாட்டில் அப்படின்னு இருந்த ஒரு இதை சூழலை மாற்றி தமிழ் தேசிய அரசியல்னு ஒன்று இருக்குன்னு ஒரு மாற்று பார்வையை முன் வச்சது நாம் தமிழர் கட்சி. அது ஒரு மெய்யியல் கோட்பாடும் கூட. அந்த கருத்தியலை முன் வச்சு நகர்ந்ததுனால நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத பங்கு இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய பொது சித்தாந்தம் பல அதிர்வலைகளை இந்த மண்ணில் ஏற்படுத்தி இருக்குது. ஆனால் இதே காலகட்டத்தில் அரசியல் மயப்பட்ட இளைஞர்கள் அவர்களை மறுபடியும் புதிய தலைமுறையாக வர்ற இளைஞர்களை வந்து முட்டாளாக்குகிற ஒரு அரசியலை தான் நடிகர் விஜய் அவர்களுடைய வருகை உருவாக்குது. ஏன் அப்படின்னா, அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம், ஒரு இளைஞர் படை வந்து எந்த ஒரு சூழல்லையும் அந்த குறிப்பிட்ட எதற்காக கூடுகிறோமோ அந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்காக தங்களை வந்து தயார்படுத்திக்குவாங்க. அந்த நிகழ்வு வெற்றி பெறணும் அப்படின்ற முனைப்போட செயல்படுவாங்க. ஆனால் தவெக இன்னும் ஒரு கட்சியாகவே ஃபார்ம் ஆகலை. அது இன்னும் ஒரு ரசிகர் மன்ற கூட்டம் அந்த அளவில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியின் தலைவராக விஜய் அவர்கள் இதை இதை செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போடுற நிலைமைக்கு விஜயையும் தள்ளிட்டு, அவர் சொன்னதுக்கு அப்புறமும் அதை கேட்காம அவங்க மனம் போன போக்கில் ஒரு கொண்டாட்ட மனநிலையில தான் அந்த கட்சியை சேர்ந்தவங்க அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போது நடிகர்கள் அந்த சித்தாந்தமெல்லாம் தேவையா அப்படின்னா தேவையில்லைன்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட கூட்டம் சித்தாந்தம் பேசினா வராது. நடிப்பு ஒன்று நாடால போதுமா அப்படின்னு கேள்வி கேட்டுருவான். அப்போது அவர்கள் எப்போதும் போல தியேட்டருக்கு என்ன மனநிலையில் வருகிறார்களோ அதே மனநிலையை தான் நம்ம கட்சி கூட்டத்துக்கும் வரணும் அப்படின்ற முடிவை எடுத்து தான் அவங்க இன்னும் பண்படுத்தப்படாத ஒரு கூட்டமாகவே வச்சிருக்கிறாங்க. இதில் இந்த மாதிரியான ஒரு போக்கை வந்து நாம் தமிழர் கட்சி கடுமையாக சாடுது, எதிர்க்குது. ஏன் அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் யாருங்க எதிர்க்கிறதுக்கு, நீங்கள் உங்கள் கொள்கையை சொல்லி ஓட்டு கேளுங்க, இதெல்லாம் பேச இப்படி முட்டாள்தனமாக ஒரு கட்சியை இன்னொரு கட்சி விமர்சனம் செய்வது என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை கூறு. இதுவே தெரியாத ஒரு கூட்டமாக அவங்க இருக்கிறாங்க. விமர்சனத்தை முன் வச்சா நீங்கள் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. விமர்சனம் பண்ணுறது ஜனநாயக உரிமை. அப்போது நாம் விமர்சனம் பண்ணால் நீங்கள் பார்த்தீங்களா திமுகவுக்கு எது ஆதரவாகவும் நான் தவெகவுக்கு எதிராகவும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு ஒரு புது நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி கடந்த கால வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தனிநபரோ எந்த ஒரு அமைப்போ இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரானது என்று நாம் தமிழர் கட்சி கருதுமேயானால் விமர்சன கணைகளை தொடுக்கும். அந்த விமர்சனத்துக்கு சரியான பதில் விமர்சனம் வந்தாலோ இல்லை அந்த நிலைப்பாட்டில் இருந்து அவங்க மாறும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி விமர்சனத்தை முன்வைக்க போகிறது இல்லை. தொடர்ச்சியாக வைக்க வேண்டியதோட தேவை இருக்குது. ஏன்னா ஒரு நடிகனுடைய மேட்டுமைத்தன அரசியலுக்கு இந்த தமிழ்நாடு பலியாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு அக்கறை தான். தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து ஒரு நடிகனை பின்பற்றி அதற்காகவே வாக்கு செலுத்தி அதற்காகவே அவரை முதலமைச்சராக்குங்கிற அந்த நிலை வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு நாம் கருதுகிறோம். அதனால எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. தொடங்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆயிருச்சு. ஆனால் மக்கள் போராட்ட களங்களில் எத்தனை போராட்டங்களில் நடிகர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டாங்க, அவர்களுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. எத்தனை சிக்கல்களுக்கு அவங்க தீர்வை பெற்று தந்தாங்கன்னா ஒன்றும் இல்லை. இது மாதிரியான விவாதங்கள்லாம் ஊடகங்களை தோன்றுவதே இல்லை. மாறா சித்தாந்தம் பேசுகிற ஒரு அரசியல், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு கருத்தியலை பேசுகிற அரசியல், இந்த அரசியலை முடக்கணுங்கிறதுக்காக ஒரு நடிகனை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறது இந்த ஊடகம். இந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி தவெகவை விமர்சிக்க வேண்டியது வருது. இப்போ விஜய் அவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் பேசுகிற இல்லை பேசலை, ஆனால் இந்த மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக போராடுறாரு, அதுக்காக ஒரு தீர்வை பெற்று தர்றாரு அப்படின்னா விஜய் அவர்கள் மேலே எந்த ஒரு விமர்சனமும் வராது. 2 வருஷத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஜனநாயகன் ஒரு படம் நடித்து முடிச்சிருக்கிறாரு, அது திரைக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் அவர் மாநாடு, கட்சி மாநாடு போட்டிருக்கிறாரு, ரோட் ஷோ பண்ணியிருக்கிறார். இதை தவிர்த்து மக்களுக்கு தமிழ்நாடு அளவில் இந்த திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகளால் கொண்டு வரப்பட்ட தீமை திட்டங்களை எதிர்த்து விஜய் அவர்கள் போராடி இருக்கிறாரா? அப்போது விஜய் அவர்கள் ஒரு தீர்வை இந்த மக்களுக்கு தரலைங்கும் போது அவர் வெறும் காட்சிப்படுத்துதல், விளம்பர அரசியல், மேட்டுமைத்தன அரசியல் மட்டுமே பண்ணுறாரு. அந்த இடத்த நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுமே விமர்சிக்கணும். திமுக மேலே வைக்கப்படுகிற குற்றச்சாட்டே அதுதான். எப்படி கரும்பு காட்டுக்குள்ளே சிமெண்ட் ரோடு போட்டு போய் மக்களை சந்திச்சார் ஸ்டாலின், அது மாதிரி விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் ரோட் ஷோ நடத்துகிறேன்ற பேரில் அந்த பேரழிவு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விஜய் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வேறுபாடே கிடையாது. திமுக செய்ய வேண்டிய அரசியலை தான் விஜய் அவர்களும் செய்கிறாங்க. திமுக பேசுகிற கொள்கையை தான் அவங்களும் பேசுகிறாங்க. ஏதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கா? இப்போ நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு நேர் எதிரான சித்தாந்தம் பேசுகிற கட்சி. அவங்க திராவிடம்பாங்க, நம்ம தமிழ் தேசியம்னு சொல்லுவோம். ஆனால் திமுகவை போலவே விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிடமும் இந்த மண்ணின் கண்ணு அப்படின்றார். இப்போ நாம் தமிழர் கட்சி பக்கம் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்களா? அப்போ நாம் தமிழர் கட்சி சொல்கிற தமிழ் தேசியமும் இந்த மண்ணின் கண்கள் அப்படிங்கிறார். ஒரு சித்தாந்தத்துக்கு நேர் எதிரான சித்தாந்தத்தை ரெண்டுமே இந்த மண்ணின் கண்கள்னு எப்படி பேச முடியும்? இப்போ திராவிடத்தால் நம்ம அழிஞ்சதுக்கான அடிப்படை சான்றுகளை, தரவுகளை நம்ம கொடுக்க முடியும். தமிழ் தேசியம் மீளெழுச்சி வரணும், இப்போ தான் அரசியலாகவே பேசப்படுது அப்படிங்கும்போது இன்னும் அதிகாரத்துக்கு தமிழ் தேசியம் வரலை, அதாவது அந்த கருத்தியல் பேசுகிற கட்சி வரலை. அதுக்கப்புறம் தான் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே விமர்சனங்கள்லாம் வைக்க முடியும். தத்துவ சிக்கல்கள், உரையாடல்கள் எப்பயுமே தமிழ்நாட்டில் இருக்கும், இருக்கட்டும், அது சரி. ஆனால் விஜய் அவர்களுடைய இந்த அடிப்படையே ரொம்ப தவறாக இருக்கேன்னு ஒருத்தருமே விவாதம் பண்ணலை, விமர்சிக்கவும் இல்லை. ஏன் அப்படின்னா, விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பின்பலத்தோடு வர்றாரு. அதுதான் இன்னைக்கு இந்த வழக்கில் நிரூபணம் ஆயிருக்குது. அப்போது இந்த விஜயுடைய அரசியலை நாம் தமிழர் கட்சி எதிர்க்க வேண்டியது கடமை. தமிழர்களுக்கு இதனால என்ன நன்மை பயந்துருப்போகுது, என்ன நன்மை விளைஞ்சிருப்போகுது விஜய் அவர்களுடைய அரசியல்னால அப்படின்னா ஒன்றும் இல்லை. அது தெரிஞ்சே விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்கள நம்ம என்ன சொல்றது? ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி விஜயை தொடர்ச்சியாக கடுமையாக விமர்சனம் செய்யும். காரணம், அவர் தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறாதவரை. விஜயை ஆற தழுவினார் சீமான், இப்போ எதிர்த்து பேசுகிறார், மாறி மாறி பேசுகிறார், இப்படி ஒரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. விஜயை வந்ததும் ஆதரிச்சார் அப்படின்னா அவர் தமிழ் தேசியம் பேசுவார். அண்ணனுடைய சந்திப்புகளில் அதை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மண்ணுக்கான அரசியல் இப்படி இப்படிங்கும்போது அவர் கேட்டு போயிருக்கலாம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ் தேசியம் பேசுவார் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் அவர் இல்லை, திராவிடமும் எனக்கு வேணும்னு முடிவு பண்ணிடுறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம கருத்தியல் எதிரியாக மாறிடுறாரு. பெரியாருங்கிறவர் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் ஏகப்பட்ட கேடுகளை கருத்தியலாக செஞ்சுட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி விமர்சனம் வைக்கிது. ஆனால் அதே பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவராக எடுத்துட்டு வர்றாரு விஜய். அப்போ அங்கேயும் விஜய் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை வருது. அதன் அடிப்படையில் தான் விஜய் விமர்சிக்கப்படுகிறார், அவருடைய அரசியல் எதிர்க்கப்படுகிறது. மாறாக தனிப்பட்ட எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் விஜய் மேலே கிடையாது. அரசியல் ரீதியான விமர்சனங்களை முன்வைப்பது அடிப்படை ஜனநாயகம் என்பதை புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களின் அரசியல் தமிழ்நாட்டுக்கு கேடு. விஜய் அவர்களுடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு எந்த இடத்தில் தேவைப்படுதுன்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா அவருடைய அரசியலை செய்கிறதுக்கு ஏற்கனவே திமுக அதிமுக அப்படின்ற ரெண்டு பெரும் கட்சிகள் இங்கே இருக்குது. ஏற்கனவே இந்த மண்ணை ஆண்ட கட்சிகள், இப்போது ஆண்டு கொண்டிருக்க கட்சிகள். இவர்கள் பேசியதையே விஜயும் பேசி வருகிறார் என்றால் அவர் அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லையே. அப்போது விஜய் தமிழ்நாட்டில் விஜயுடைய அரசியல் தேவையில்லாத ஒரு ஆணி. நன்றி.